நீ போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிப்பா, பாத்து.
என்ன சக்தி?
என்ன மாப்பிள்ளை மாதிரி ரெடியா இருக்க?
ஆமாம், மாப்பிள்ள தான்.
ஹலோ
அக்கா, நான் கோமலவள்ளி பேசுகிறேன்.
சொல்லுடி, என்ன விஷயம்?
அக்கா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். நீங்கள் எங்கே இருக்கீங்க சொல்லுங்கள், நான் வரேன்.
என் பையனுக்கு கல்யாண டேட் ஃபிக்ஸ் பண்ண வந்திருக்கேன். நீ எதா இருந்தாலும் ஃபோன்லேயே சொல்லுடி.
அது வந்து எங்கள் மாமியார் கதையை முடிக்கணும்.
அதுக்கு எதுக்குடி எனக்கு ஃபோன் பண்ற?
ஒன்றும் தெரியாத மாதிரி பேசாதாக்கா. நீங்கள் தான் உங்கள் மாமியாருக்கு ரசத்தில் விஷம் வச்சு கொண்டு வந்து நம்ம ஏரியா ஃபுல்லாகவே தெரியும். எவ்வளோ ரசத்தில் எவ்வளோ விஷம் வைக்கணும் மட்டும் சொல்லுங்கள். என்ன சொன்னால் குறைஞ்சா போயிடுவீங்க?
எதுக்குடி இப்போ உன் மாமியார் நீ கொல்ல போற?
எல்லாம் இந்த சொத்து பிரச்சனை தான்.
உன் மாமியார் ஒல்லியா இருக்குமா குண்டா இருக்குமா?
நல்லா தின்னு தின்னு ஆள் நல்லா பல்காக இருக்கும்.
ஒரு கப் ரசத்துக்கு 6 மூடி ஊத்திரு.
போயிடுமா?
போயிருண்டி. நான் தான் ஐடியா கொடுத்தேன்னு ஊர்ல சொல்லிட்டு தெரியாத. வெய் போன.
வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆமாம், நல்லா இருக்குங்க.
என்ன சந்தோஷம் வரல?
இந்த சந்தோஷ் சக்தி பார்க்கறதுக்குள்ள போயிருக்கிறான்.
ஓ, அண்ணன்
அண்ணன் இங்க உட்காந்துருக்காரு.
உங்க இனிஷியலா?
ஆ ஆமா.
நீங்களுமா?
நீங்களுமா அண்ணா? அப்போ நீங்களும்?
ஆமா.
அப்படியா? அப்போ உங்க இனிஷியல் எங்க?
நீங்க வரேன்னு தெரிஞ்சோனையும் ஸ்நாக்ஸ் வாங்க போயிருக்கு. Same சரி சரி, நான் ரெண்டு பேரும் உட்காந்து வேளாவரியா பேசலாம்.
same piece.
வாங்க.
பேசலாம் பேசலாம்.
உங்க சம்பவம் எங்க நடந்துச்சு, எப்படி நடந்துச்சுன்னு எனக்கு கொஞ்சம் பலாவரியா சொல்லுங்க.
முதல்ல நீங்க சொல்லுங்க.
சரி சரி, அப்ப நானே சொல்றேன். நான் வயசுக்கு வந்த புதுசுல எங்க ஆத்தா என்னைய பொள்ளாச்சி சந்தைக்கு கூட்டிட்டு போனான். அப்போ நான் சின்ன தம்பி படத்துல வர்ற குஷ்பு மாதிரியே இருப்பேன்னு எல்லாரும் என்னைய குசுப்பு குசுப்புன்னு தான் கூப்பிடுவாங்க. நான் அவ்வளவு அழகா இருப்பேன். நான் இப்போ மெயின் கதைக்கே வர்றேன். பொள்ளாச்சி சந்தையை அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே நடந்து போயிட்டு இருந்தேன்னா திடீர்னு ஒருத்தன் என் மேல வந்து மோதிட்டான். யாருடா என்னது முரட்டுத்தனமா மோதுனதுன்னு பார்த்தா அழகான ஒரு கட்டிலங்காளி. அவனை பார்த்த உடனேமே என் மனசுக்குள்ள பளிச்சுன்னு ஒரு மின்னல், அப்படியே பல கோடி பட்டாம்பூச்சி படபட படபட படன்னு பறந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் வந்துருச்சு. அவன் நம்ம மேல மோதின மாதிரியே நாமளும் அவன் மேல மோதணும்னு எனக்கு ஒரு விதமான ஆசை வந்துருச்சு. அப்புறம் நான் படபடப்பா போய் நானும் அவன் மேல மோதிட்டேன். அப்புறம் என்னாச்சு, அவர் என்ன மோத நான் அவரை மோத, அப்படியே திடீர்னு நான் காலு ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துட்டேன். அவர் என்னை தூக்கலான்னு ஓடி வந்தாரு, அவரும் ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துட்டாரு.
ரெண்டு பேரும் எழுந்திருக்க முடியாம உருண்டு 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 எங்க போறதுனே தெரியாம அப்படியே புதருக்குள்ள போயிட்டோம்.
அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்ன, அவர் என்ன பார்க்க நான் அவரை பார்க்க அப்படியே வெக்கத்துல அவர் தோள் மேல சாஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் சி போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு.
என்னமோ இப்ப நடந்த மாதிரி ரொம்ப வெக்கப்படுறீங்க. அப்புறம்?
அப்புறம் என்ன, அவரை பார்க்கணுங்கிற ஆசையில வாரம் வாரம் நான் சந்தைக்கு போவேன். எல்லாரும் வருவாங்க, ஆனா அவன் மட்டும் வரமாட்டான். நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமா என் வயிறு மட்டும்தான் வளர ஆரம்பிச்சிச்சு. அந்த சமயத்துலதான் எங்க வீட்டுல அந்த பச்சி வாயனை பிடிச்சி என் தலையில கட்டி வச்சுட்டாங்க.
ஸோ சேடு. இருந்தாலும் உங்களோட கதை ரொம்ப சுவாரஸ்யமாக தான் இருக்கு.
நீ தான் சந்தோஷோட அப்பாவா?
ஆமா.
அட பரதேசி, 5 கிலோ மிச்சரை ஒன்றா சாப்பிடுவான் போல இருக்க.
ம். காலையில சாப்பிட மாட்டேன். இந்த 5 கிலோ மிச்சர் தான் எனக்கு சாப்பாடு.
நான் கூட தான் மிச்சர் வச்சிருக்கேன், புரியுதா?
சரி சரி, இப்ப நீங்க உங்க கதையை சொல்லுங்க. சுவாரஸ்யமா இருக்கா இல்ல டிராசடியா இருக்கான்னு நான் சொல்றேன்.
சொல்றேன். நீ வயசுக்கு வந்தப்போ உன்னை குஷ்பு குஷ்புன்னு கூப்பிடுவாங்கல்ல, என்னை எல்லாரும் 16 வயசுல வர்ற ஸ்ரீதேவின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ அழகா இருப்பேன். ஒரு நாள் என் அத்தை வீட்டுக்கு போறதுக்காக பஸ் ஸ்டாப்ல பஸ்ஸுக்காக காத்துட்டு இருந்தேன். ரொம்ப நேரமா பஸ்ஸே வரல. அப்ப திடீர்னு காத்து மழை. அப்ப பயங்கரமா ஒரு இடி இடிச்சுது பாருங்க. அந்த பயத்துல ஓடி போய் ஒருத்தரை கட்டி பிடிச்சிட்டேன். அவருக்கு இடின்னு பயம் போல என்னை இறுக்கி கட்டி பிடிச்சிட்டாரு. கட்டி பிடிச்சதுக்கு அப்புறம் தான் பாக்குறேன், நாட்டுக்கட்டை ரொம்ப அழகா இருந்தாரு.
அப்புறம் என்ன உங்களுக்குள்ள?
அப்புறம் என்னாச்சு, அப்படியே அவரோட அழகுல மயங்கி அப்படியே பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி ஒதுங்கிட்டோம்.
அப்புறம் என்ன நடந்துச்சு?
ஆமா, விடிய விடிய.
விடிய விடியவா? இங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க தான். என்ன நடந்தாலும் நம்ம ரெண்டு பேருக்கு நடந்தது ஒரே மாதிரி தான். சரி இருங்க, நான் உங்களுக்கு பூஸ்ட் போட்டு எடுத்துட்டு வரேன்.
பொள்ளாச்சி சந்தையிலே என் இதயத்தை பறிச்சவளே.
அதே குரல். நீங்க
ஆமா நக்கோ, நான் உன்னோட Gemini.
Gemini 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 Gemini.
Gemini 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 Stop it. ஓ யவா அவ? ஆமா, நீங்க யாரு?
ஜெமினி, நான் உன்னுடைய ஸ்னேகா.
சினேகா, அப்ப பார்க்கும்போது சிக்குன்னு சிலுக்கு மாதிரி இருந்த, இப்ப கருத்து போய் கழுத மாதிரி இருக்க. அது சரி, நீங்க ரெண்டு பேரும் இங்க எப்படி ஒண்ணா இருக்கீங்க?
அதுவா, என் பொண்ணுக்கு அவங்க பையனை கல்யாணம் பண்றதுக்காக டேட் ஃபிக்ஸ் பண்ண வந்திருக்காங்க.
சரி, அதெல்லாம் ஓகே. அவனுங்க யார் ரெண்டு பேரு? எதுவுமே யோசிக்காம மிச்சர் தின்னுட்டு இருக்கானுங்க.
அவங்களா வெத்த உண்டு வெள்ளாமா உண்டு.
ம்?
அப்போ ரெண்டு பேரும் பிரதர்ஸு.
ஐயோ, நம்ம ரெண்டு பேரும் மோசம் போயிட்டோம். என் பொண்ணும் உங்க பையனும் அண்ணன் தங்கச்சி. ஐயோ, அந்த கடவுள் நம்ம வாழ்க்கையில விளையாடிட்டான்.
இவங்க விளையாடிட்டு கடவுள் விளையாடிட்டாங்க.
சந்தோஷ், நீ எனக்கு அண்ணனா?
ஆமா தங்கச்சி.
ஐயோ, எப்படியாவது இப்ப இந்த கல்யாணத்தை நிறுத்தியே ஆகணும். கல்யாணத்தை நிறுத்தணும்னா அதுக்கு சரியான காரணம் வேணுமே. ஐயோ, இந்த விஷயம் மட்டும் நம்ம ரெண்டு பேரும் பிள்ளைங்களுக்கு தெரிஞ்சிச்சு நம்ம மூஞ்சில எச்சை காரி துப்பிடுவாங்க. இப்ப என்ன பண்றது?
நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன். நம்ம ரெண்டு பேரும் ரூமுக்குள்ள போய் டிஸ்கஷன் பண்ணுவோம். அப்ப நீ காவல் இரு. நீ வெளியே வந்தோடனே நீ உள்ள வந்துடு, அப்ப நீ காவல் இரு. நம்ம சீரியஸா டிஸ்கஸ் பண்ணி ஒரு நல்ல முடிவா சீக்கிரம் எடுத்துடலாம். ம்?
சரி சரி, நம்ம ரொம்ப டீப்பா டிஸ்கஸ் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, போலாம்.
ஐயோ, அவங்க மூணு பேர் ஒன்று சேர்ந்து இந்த வீட்டை கெடுத்துருவாங்க போல இருக்க. அவங்க மூணு பேரை குரூப் டிஸ்கஸ் பண்றதுக்குள்ள உங்க போட்டு தள்ளிடல. என்ன சொல்ற?
என்ன சொல்றது, எப்படியோ நீ இல்லாம ஆயிப்போச்சு. லிஸ்ட்ல ரமேஷோ சுரேஷோ யாராச்சும் இருப்பாங்க இல்லையா, பாத்துக்குவேன்.
அடி பாவி, உங்க அம்மாலோட மோசமா இருக்குடி. நான் இல்லைன்னு தெரிஞ்ச 5 நிமிஷத்துல ஆளை மாத்திட்டியேடி.
அத விடு, இப்போ என்ன பண்றது?
பாயசத்தை போட்டுற வேண்டியதுதான்.
சரி வா.
இல்லைங்க.
யார் இவங்க? ஓ ஓ ஓ ஓ.
சக்தி, இவர்தான் உங்க அங்கிள். இருக்கட்டும் இருக்கட்டும்.
அம்மா, உங்க மூணு பேருக்கு பிடிச்ச ஸ்வீட் என்ன சொல்லுங்க பார்க்கலாம்.
குலோப் ஜாமுன்.
அம்மா, எனக்கு வேண்டாதவங்க மூணு பேர் இருக்காங்க. அவங்கள போட்டு தள்ளணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
என்னப்பா சொல்ற?
அவங்கள போட்டு தள்ளலாம், ஐடியா சொல்லு. அதான் ஊருக்கே போட்டு தள்ளதுக்கு ஐடியா தெரியல, எனக்கு ஒரு ஐடியா சொல்லு.
பையன் கேட்கிறான்ல, சொல்லு.
அதான் ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு பிடிக்காத மூணு பேர் இருக்காங்க. அவங்களுக்கு பிடிச்சது குலோப் ஜாமுன். குலோப் ஜாமுனில் எவ்வளோ விஷயங்கள் இருந்தால் ஸ்பாட் ஐடியான்னு சொல்லு. மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
ஐயோ, எல்லா கதையும் தெரிஞ்சிருச்சு போல இருக்கு. டேய், நீ எங்க மூணு பேரையும் கொல்றதுக்கு தான் பிளான் பண்ணிட்டு இருக்கியா?
ஆமாம்.
ஆமாவா?
ஐயோ, ஆள உரா சாமி, வாங்கடி போறான்.
என்ன மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? அப்போ BEQB சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் ஐகான் பட்டன கிளிக் பண்ணுங்க. அப்புறம் வார வாரம் உங்க வீட்டு கதவை நாங்க தட்டுவோம். எங்களை பார்க்க நீங்க தயாரா இருங்க. Okay, bye.